நீங்கள் இப்போ இந்த அரசியலுக்கு வருவதற்கு எது தூண்டுகோலாக இருந்தது?
தனியாக இயக்கம் இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல்வேறு அரசியல் அமைப்புகளோடு இணைந்து இயங்கி கொண்டிருந்தேன். அதில் உறுப்பினராகலே ஒழிய பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அதுகளோ அந்த இயக்கங்களோடு இணைந்து ஏற்கனவே பெரியார் திராவிடர் கழகம் இதுகள் இந்த இயக்கங்களோடு இணைந்து இயங்கிக் கொண்டிருந்தேன். இப்போ திடீர்னு வரல. ஆனால் இந்த தனித்த ஒரு இயக்கம் கட்டி ஒரு மாபெரும் அரசியல் வலிமையை தமிழர்களுக்கு உருவாக்கணுங்கிறது கண் முன்னாடி நடந்த என் இனச்சாவு தான் அதுக்கு பெரிய காரணம். வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது நாமளே வழியாக மாறணும்னு அதுதான் தலைவர் சொல்கிறாரு, பாதையை நீ தேடாத உருவாக்குன்னு. பார்த்தோம், தமிழர்கள்ட்ட இல்லாத ஒரே ஒரு பிரச்சனை ஓர்மை தான். சாதி மதங்களால் பிளந்து பிரிக்கப்பட்ட ஒரு தேசிய இனமாக இருக்குது. தமிழர்களுக்கு வந்து இன உணர்வு மான உணர்வு ரொம்ப குறைவு, சாதிய உணர்வு மத உணர்வு தான் அதிகம். அதனால் அந்த இன உணர்வை இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஊட்டி ஒரு தமிழ் சமூகத்தை ஒரு வலிமை மிக்க ஒரு இனமாக ஒரு அரசியல் வலிமையாக மாற்ற வேண்டிய தேவை இருந்தது. அப்போ தான் நாங்கள் வந்து சிறு சிறு நெருப்பு துண்டுகளாக அங்கங்கே சிதறி கிடந்தோம், என்னை போன்ற பிள்ளைகள். அப்போ நாங்கள் வந்து அங்கங்கே கிடந்த பிள்ளைகளை, என்னை போன்ற உணர்வோடு நின்ன பிள்ளைகளை நாங்கள் சாதி மத உணர்ச்சியை சாகடிச்சுட்டு தமிழர்கள் ஒரு தேசிய இன அடையாளத்துக்குள் திரள தொடங்கினோம். அப்போ அதுதான் இந்த இயக்கம். இப்போ இது வந்து இப்போ நான் தொடங்கலை, நான் தொடர்றேன். இதை தொடங்கிய பெருமகன் எங்கள் ஐயா சி. ஆதித்தனார். அப்போ அது அவங்க வந்து அவருடைய வரைவு அப்படியே நாங்கள் பின்பற்றிக்கிறோம். அவரே சொல்கிறாரு, நீங்கள் கட்சியை கலைக்காமல் போய் திமுகவில் செய்கிறீங்களே, இந்த கட்சியை உங்களுக்கு பின்னாடி யார் நடத்துவதுன்னு. வழி வழியே வருகிற வீர தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொல்கிறாரு. அது நடக்குது இப்போ. அது நாங்கள் அந்த பயணத்தை மறுபடி அவர் அந்த இடத்துலேருந்து அதே நோக்கத்துக்காக தொடர்றோம். இப்போ அது மாதிரி இப்போ இன்றைக்கி 4 ஆண்டுகள் 4.5 ஆண்டுகள் முடியுது. இப்போ தேர்தலை எதிர்கொள்கிறோம் முதன்முறையாக. கட்சி தொடங்கும்போதே சொல்லிட்டோம், 2016 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு, நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு. வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரையெல்லாம் வாழ வைப்போம், அது எங்கள் இனத்தின் பெருமை. இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம், அது எங்கள் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமைன்னு முழக்கத்தை முன்வைத்து இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும் பறக்கட்டும் இனியேனும் எம்மண்ணில் தமிழ் குடி சிறக்கட்டும் சிறக்கட்டும்னு இந்த தமிழை வாழ வைப்போம், தமிழரையே ஆள வைப்போங்கிற நோக்கத்தை முன் வச்சு, தத்துவ முழக்கங்களை முன் வச்சு களத்தில் நிற்கிறோம். இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம்.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டீங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் இருந்தால் குறிப்பிட்டிருந்தீங்க. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் பொழுது அதாவது தமிழ் மொழி பற்று, இல்லை இன உணர்வு, இனம் சார்ந்த விடுதலை, இவற்றுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு காலத்தை பங்களிப்பு இருந்திருக்கு. அதுலேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு என்ன முக்கிய காரணமாக இருந்தது?
இல்லை, அதில் ஆதரவாளராக அது அது அதுக்கு பற்றாளராக இருந்து பணியாற்றிக்கணும் இல்லை, அதில் உறுப்பினராகி சேரலை. நாங்கள் இது எங்களுக்கு திமுகங்கிறது மேலே ஒரு ஈர்ப்பு இந்த மொழியின் அடிப்படையில் தான். அது தமிழுக்காக போனோம், தன்மானத்துக்காக போனோம். அது ரெண்டும் இல்லை, அதில் இல்லை. என் தாய்மொழி வந்து சிதைஞ்சு அழிஞ்சே போச்சு. போரில் நாங்கள் சாகும்போது அவர் நிம்மதியாக உறங்கினார், நீரில் நாங்கள் சாகும்போது இந்த அம்மா நிம்மதியாக உறங்கினாங்க. ரெண்டு பேரையும் ஒழிச்சாதான் இனி தமிழ் தேசிய இன மக்கள் நிம்மதியாக உறங்க முடியும்.
பார்த்தீங்கன்னா அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் மேலே உங்களுக்கு ஈர்ப்பு இருந்தால் குறிப்பிட்டிருந்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியிலும் இருந்தால் குறிப்பிட்டிருந்தீங்க. ரெண்டுமே ஓரளவுக்கு இன விடுதலைக்கான போராட்டங்களை ரெண்டு கட்சியுமே ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காங்க, பல கொள்கை முழக்கங்கள் எழுப்பியிருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ரெண்டு இயக்கத்தில் இருந்து நீங்கள் வெளியே ரெண்டு இயக்கங்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்திருக்கு உங்களுக்கு. வரும்போது அதில் முற்றிலும் எப்படி மாறுபட்டு நீங்கள்
எல்லா இயக்கங்களோடும் போகிறதுக்கு காரணம் மொழி இனப்பற்று தான். மொழி இனப்பற்று தான். அப்போ எங்கள் ஐயா ஐயா ராமதாஸ் அவர்களும் சரி, அண்ணன் திருமாவளவனும் சரி, அவங்கெல்லாம் ஒன்றா இணைஞ்சு தமிழ் பாதுகாப்பு இயக்கம்னு உருவாக்கும்போது அது கூடவே இருந்து உழைத்த பிள்ளைகளில் நான் ஒருத்தன்.
என்ன பிரச்சனை
அது இல்லை, தமிழ் சமூகத்தின் ஓர்மையவே இந்த உணர்வு பிரித்து தூர போடுதுங்கும்போது அதை தாங்கிக் கொள்ள முடியல. உங்களுக்கு திராவிட ஆட்சி என்பதே தமிழர்களை பிரித்து ஆள்வது கொள்வது. நாம் தமிழரனுடைய நோக்கம்னா தமிழர்களை இணைத்து வெல்வது வாழ்வது.
தமிழக அரசியலை பார்த்தாங்க, அதாவது தமிழர் ஒருவர் ஆள முடியாத நிலை தான் காணப்படுது. கடந்த ஒரு 67க்கு பின்னாடி தமிழர் ஆள முடியாத நிலை தான் தமிழகத்தில் இருக்குது. இதை மாற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
முடியாதுன்னு என்ன இருக்குது? என் நாட்டை நான் ஆள்றது என்ன பெரிய குதிரை கொம்பு வியப்பா? அதை தமிழர் நாட்டை தமிழர் ஆளணுங்கும் போது தான் ஒரு இனவாதம் வந்துடுதே. அது எங்கிருந்தே வருதுன்னு தெரியல. என் வீட்டில் நான் வாழணுங்கிறதுல அவ்வளோ விருப்பம் உங்களுக்கு என்ன? அப்படி சொல்கிறவங்க வீட்டில் போய் நான் படுத்துக்கிட்டா விடுவாங்களா? எப்படி எப்படி இருக்கும்? அது பண்பாடற்ற செய்யலாம். ஆனால் நாங்கள் கேட்குறது பிரிவினைவாதம், இனவாதம், இனவெறி. இதெல்லாம் அவர் தெலுங்கு தேசம்னு கட்சி ஆரம்பித்தார் நாங்கள் பிறக்கிற காலத்துக்கு முன்னாடியே. என்ன ஐயா என்டி ராமராவ், அதை யாரும் பேசலை. பேசுகிறவனெல்லாம் அவரோட கூட்டணி வச்சு பதவி அனுப்பிச்சிட்டு போனான். அப்போ மராட்டிய நவ நிர்மான்னு அவர் ஆரம்பித்தார். அது இது இல்லை. நாங்கள் நாடு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டேங்கிறீங்க. அப்போ தேசம் என்னது? தமிழ் தேசம் தானே. அதில் இருக்கிற அந்த மொழி, கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, இந்த மக்களின் நலன், அறிவியல், பொருளாதாரம், சமூக நீதி, இதுக்கெல்லாம் பேசுகிற அரசியல் தமிழ் தேச அரசியல் தானே. அதை நாங்கள் பேசிட்டா அது இனவாதம் பேசிட்டார், இனவாதம் பேசிட்டார். நீ யாருன்னு கேட்குறீங்க, நான் தமிழன்றேன். அதில் என்ன இனவாதம் வருது? இன்னைக்கு இந்த நாட்டில் தமிழ் என்று, தமிழர் இனம் என்று, அதன் உரிமை என்று அந்த ஈழத்தில் செத்தொழிக்கப்பட்ட மக்களுக்கு அநீதிக்கு ஒரு நீதியை பெறதுக்கு ஒருத்தன் பேச துப்பு இல்லை.
பேசுகிற நாங்கள் உனக்கு என்ன தெரியும்? நீ கண்ணுக்கு முன்னாடி உங்கள் ஆத்தாவை கற்பழிச்ச பார்த்தியா? உங்கள் அக்கா தங்கச்சி கதற கதற துடிக்க துடிக்க பாலியல் வன்புணர்வு கொண்டு கொள்ளதை பார்த்தியா? செத்து போன தாய் செத்து போனான்னு தெரியாமல் அந்த மாரை சப்பிட்டு கிடக்கா பதிச்ச குழந்தை, அதை நீ பார்த்துருக்கியா? நீ என்ன, உனக்கு என்ன தெரியும்? சும்மா வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்குறவன் ஒரு கருத்து சொல்லணுமே, இனவாதம் பேசுகிறாரு. தமிழர் நாட்டை தமிழர் தான் ஆளணும், அதான் மாண்பு, அதான் மரபு. தெலுங்கர் தேசத்தை தெலுங்கர் தான் ஆளணும், கேரள நாட்டை மலையாளி தான் ஆளணும், மராட்டிய மண்ணை மராட்டியன் தான் ஆளணும், இந்தியாவை எல்லாரும் கூடி பேசி ஆளணும். அப்போ தான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி தானாக மலரும். அதுதான் எங்கள் கொள்கை நோக்கம்.
இப்போ உள்ள அரசியல் சூழலில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் தனித்துவம் எப்படி உருவாக்க முடியாது? மற்ற இயக்கங்கள் எல்லாமே ஒவ்வொரு பாதையில் போயிட்டு இருக்காங்க. மற்ற இயக்கங்களை அனுசரித்து போகாமல் எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது மாற்றத்தை மக்கள் தானே கொண்டு வரணும். மக்களுக்குள்ள ஒரு இந்த ஆட்சி முறையின் மேலே ஒரு அருவருப்பு இருக்குது, இது தூக்கி எறியணுங்கிற ஒரு துடிப்பு இருக்குது, ஒரு தவிப்பு இருக்குது. அதுக்கு ஒரு ஆற்றல் தேவைப்படுது, ஒரு மாற்று ஆற்றல் தேவைப்படுது. அது இதுவரைக்கும் இருந்த ஆற்றல் மேலே நம்பிக்கை இல்லை என் மக்களுக்கு.
இப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க, நாங்கள் ஊழலை எதிர்க்கிறோம், லஞ்சத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னீங்க. அந்த மாதிரி ஊழல் லஞ்சத்தில் திளைச்ச கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்களோட ஒரு வேளை அவங்க உங்களுக்கு அழைப்பு விட்டு கூட்டணி போக்குவரத்து இந்த மாதிரி கூட்டணி என்ன செய்வீங்க?
அதான் நான் சொல்கிறேனே, போக மாட்டேன்னு. ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னா முதல்ல இவங்களையெல்லாம் ஒழிச்சாதான் நீங்கள் ஒழிக்க முடியும். அந்த கட்சிகளோட இணைஞ்சு எப்படி அதை ஒழிக்க முடியும்? அது நம்ம ஆற்றலையும் வலிமையும் சேர்த்து பயன்படுத்திக்கிட்டு பெருத்து தான் நிற்குமே வெளியே, அது வீழாது. அதனால தான் நாம் தனித்த பேராற்றலாக மாறணும்னா நீண்ட தூரம் தனித்து பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என் மக்களுக்கும் நன்மதிப்பும் நம்பிக்கையும் ஏற்படும். அது இல்லைன்னா இந்த பண்ணி எல்லாரையும் போல தான் இதுவும் நினச்சிருவாங்க. இந்த கட்சியும் 10ஓட 1 தான் நினைப்பாங்க.
களத்தில் இப்போ முத முறையாக உங்கள் இதை வந்து 214 தொகுதியில் வேட்பாளர் நிறுத்திருக்கீங்க. நீங்கள் உண்மையாக உங்கள் வாக்கு வங்கியை பார்க்குறதுக்காக நிறுத்திருக்கீங்களா, இல்லைன்னா உங்களுடைய கொள்கைக்காக, அது தமிழை ஆள வேண்டுங்கிற ஒரு நோக்கத்துக்காக நிறுத்திருக்கீங்களா?
ரெண்டும் தான். நீங்கள் வாக்கு அதிகப்படியாக பெறும்போது தான் வெல்லக்கூடிய சூழல், ஆளக்கூடிய சூழல் வரப்போகுது. இப்போ நாம் வந்து முதல்ல இன மக்களுக்கு வந்து நாங்கள் இதுதான் அவங்களுக்கு இருந்திருக்க வேண்டிய அரசியல், இருக்க வேண்டிய அரசியல். அது இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தெளிவாக புரியுது. புரியுதுனால அது ஒரு எழுச்சி உருவாகுது. தமிழ் தேசிய நம் பிள்ளைகள்கிட்டயே நமக்கான அரசியல் இதுதான் அப்படிங்கிறது ஒன்று புரிய வருது. அப்போ மற்ற திராவிட ஆட்சியாளர்களுக்கு வந்து தமிழர்களை ஆள வேண்டும் என்ற கனவு தான் இருக்கும். எல்லாரையும் போல வாழ வேண்டும்ங்கிற கனவு எங்களுக்கு தான் இருக்கும். இப்போ அந்த அரசியல் இப்போ புரிய வருது. இப்போ அதில் நாங்கள் இந்த முதன்முறையாக அனைத்து தொகுதியிலையும் போட்டியிடுறது உண்மையிலேயே மான தமிழ் மக்களுக்கென்று மொழி, இனம், இந்த உணர்வுக்கென்று ஒரு வாக்கு இருக்கா இல்லையா? வெறும் சாதிய மத உணர்வுலேயே தமிழன் இருக்கிறானா, இல்லை அதையும் தாண்டி இன உணர்வு மான உணர்வு இருக்குதா இல்லையா? அதுக்கு ஒரு தேர்வு.
தேர்தல் அறிக்கை பணிகள்லாம் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு இப்போ. அதாவது பிரதானமாக எதுக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்துருக்கீங்க உங்கள் தேர்தல் அறிக்கையில்?
எல்லாத்துக்குமே முதன்மைத்துவம் தான் கொடுத்துருக்குறோம். இப்போ இது வந்து தேர்தல் அறிக்கையாக நாங்கள் கொண்டு வரல, செயல்பாட்டு வரைவு. நாம் தமிழர் ஆட்சி எப்படி நடக்க போகுது அப்படிக்கான வரைவு, வெளிப்படையான நிர்வாகம் எல்லாமே மக்களுக்கு தெரியும். முதல்ல மீசையை எடுத்துருன்னு அங்கிருந்து வருது, தொப்பியை போட்டு விடு பிள்ளைக்குன்னு, கண்ணாடியை போட்டு விடுன்னு. ஏ பாப்பா நான் அதெல்லாம் போட மாட்டேன், திரும்பி போயிருந்துட்டேன்.
திடீர்னு ஒரு வண்டி அந்த உரிமை வந்து நிற்கிது. அப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, புலி எப்படி உரிமை வருது பார்த்தீங்களா?